க்ளோஸ்.
ம். லைவ் வரல.
ஆமா, இல்ல எடுக்கிறீங்க.
சரி ஆ.
ம்.
பை வை வை.
சரி சரி ஆ. பக்கெட்ல போடு. ஆ மேல போட்டுறாம. ஆ.
அவ எனக்கு மட்டும் பாய் காட்டுறா பாத்தியா?
ம் சரி சரி.
உங்க குட்டி பப்பி எங்க காணோம்?
இந்தா.
ஹாய் ஹாய்.
என்ன போடுற?
அப்பம்.
ஏய், அதுக்கும் போடுறா. டேய், அதுக்கு போடுறா. நான் போடுற குடு.
நான் வர மாதிரி தெரியல. நாளைக்கு பார்த்து பண்றாங்க. நாளைக்கு வரைக்கும் பாருங்க. அந்த குறுக்கு தூரம் முருகர் கோயில் எல்லாமே போச்சு முங்கி.
அதுக்கெல்லாம் போடு, அதுக்கெல்லாம் போடு.
தெரியல என்னன்னு பார்ப்போம். சொல்றாங்க நாளைக்கு தான் இருக்கிற ஒரு நாள் நாளைக்கு காலையில எல்லாமே
நீ வச்சுட்டு வந்துடுறா.
அம்மா, அதுக்கு ரெண்டு பிஸ்கெட் எடுத்தாயே இந்த சின்ன நாய்க்கு மட்டும்.
ஐயோ.
பிஸ்கட் இருந்தா எடுத்துட்டு வர மாட்டாளா?
இருக்கு. காக்காக்குன்னு இருக்குதுல ரெண்டு. அம்மா, ரெண்டு பிஸ்கெட் எடுத்தா.
சரிம்மா, நான் பாக்குறேன்.
கட். நான் போடுறேன், நான் போடுறேன்.
ஆ சரி. வேற என்ன?
அப்படிலாம் இல்ல அம்மா, எனக்கு தாம்மா.
நான் போடுறேன் மாட்டாமா?
அம்மா, எனக்குமா.
காட்டு எனக்கு தான்.
லைவ்ல போகுதுண்டா.
இதே எப்படிடா டேய், இதுல எப்படிடா?
ஆ.
இல்ல, காலி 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 காலி.
இப்படி இப்படி இப்படி
அதைத்தானே நானும் சொன்னேன். நீ குடு, நான் வைக்கிறேன். ஏலே, அந்த சின்ன நாய்க்கும் கொடுங்கல.
அது அந்த கொழுக்கட்டையை சாப்பிட மாட்டேங்குது.
இது ஸ்டாண்டர்டில் உள்ளது.
ஃபுல்லா உரப்புலன்னு அது சாப்பிட மாட்டேங்குது.
குடிச்சா குடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
யார்? ஓ, அந்த
எவ்வளோ நேரம் பிடிக்கணும்லாம் தெரியாது.
தூக்கி விடுறா டேய், தூக்கி விடுறா.
ஆனால் இது ரொம்ப நேரம் குடித்தாதான் பிடிக்கும். இதை பார்த்துக்கோங்க நீங்களே. லைவ்ல போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் பார்க்க மாட்டீங்க.
குட்டி நாய் சாப்பிட்டாமா?
குட்டி நாய் சாப்பிடாது.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியாது தெரியாது, பேச தெரியாது.
கோபாலைகள்
கோபால் வவ்வால் எல்லாம் பயந்து ஓடி இருக்குங்க. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டே இருக்குன்ட்டு.
இந்த மத்தாப்பெல்லாம் இங்க வாங்கிட்டாங்க.
ஸ்டாண்டர்டில் யாரும் மத்தாப்பு வாங்கிடாதீங்க.
அமிக்கா மேலே படி.
ஏன்னா அது உண்மையான ஸ்டாண்டர்டாக இருந்தால் ஸ்டாண்டர்டுன்றது.
வாங்க, நம்ம வீட்டு பப்பீஸ் பார்ப்போம்.
பெட்டு.
This is
அதையும் உங்களை பார்த்தா இப்படி பயப்படுது பின்னாடி.
கேமரா பார்த்து போய்.
ஆ, நான் குட்டிக்கு போடுறேன். என் கையில கொடு. உன் கையில கொடுமா.
இது ஸ்வீட்டு.
அதுக்கு கொடு. கொஞ்சம் மட்டும்.
எனக்கு அஞ்சு போடல பாத்தியா?
ஆடா, இதை குடு.
புளியண்டா.
ஏல, என் காலுக்குள்ள வந்து தேடாதுல, அங்க போட்டிருக்கேன். இங்க குடு.
நீ வாட்டு விடு.
குடு. அம்மா, கொஞ்சம் குடு எனக்கு ஒண்ணு.
இங்க எப்படி வெளில வரணும்?
அவன் தான் எல்லாத்தையும் திங்கான்.
ஏய்.
ஏன்? ஏய், அது போடாத, மொத்தமா ஓவரா பண்ண. இரு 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 இரு, விரட்டாத, இந்தா இந்தா.
அது
எப்படி வெளில வரணும்?
அதான் வந்துட்டுல, அவ்வளவுதானே?
நீ நான் உனக்கு குடுக்குறேனே, அவன் விட்டுரு.
கட் பண்ணுமா அங்கேயே?
ம்.
இந்த பாரு, ராஜா பகுத் மாதிரி படுத்து.